சொல்லுங்க.
உண்மையா இல்ல என்ன இதுல உண்மை இருக்கு? என்ன நிலவரம்?
இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் ஆளுகிற கட்சி தரப்பில் இருக்கிற போதுதான் 2003ஆம் ஆண்டு சில்லறை மதுபான வியாபாரம் மொத்த வியாபார பொறுப்பை தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொண்டது. அவர் 2021 வரை ஆளுகிற கட்சியிலே அமைச்சராக இருந்தார், முதலமைச்சராக இருந்தார். அப்பொழுதும் இது போன்ற ஒரு புகார்கள் இருந்தன. இது போன்ற புகார்களை விசாரிப்பதற்கு எப்போதும் தொழிற்சங்கங்கள் தடையாக இருப்பதில்லை. இப்பொழுது கூட 41 FIR பதிவாயிருப்பதை உச்சநீதிமன்றத்தில் சொல்லியிருக்கிறார்கள். அது முந்தைய ஆட்சி காலத்தில் பதிவு செய்யப்பட்ட முதல் தகவல் அறிக்கை. இந்த முதல் தகவல் அறிக்கையில் இது போன்ற பிரச்சனைகளும் உள்ளடங்கி இருக்கின்றன. அதில் ஊழலோ மற்றதோ அதெல்லாம் இருக்கிறதா என்பது நமக்கு தெரியாது, முழுமையும் பார்த்தால்தான் தெரியும். எனவே MRPயை விட அதிகமாக விற்கக்கூடாது என்பதுதான் பணியாளருடைய நிலை. ஆனால் அந்த நிலையை உருவாக்குவதற்கான நிர்வாக ஏற்பாடுகளும் முறைகளும் இருக்கணும். அப்படி முறைகள் இல்லாத போது போக்குவரத்து கழகத்தில் இருப்பதைப் போல வேறு பொதுத்துறை நிறுவனங்களில் இருப்பது போல, இப்போ போக்குவரத்து துறையில் பார்த்தீங்கன்னா ஒரு பஸ் ஸ்டாண்டு விட்டு பஸ் ஸ்டாண்டு போனால் லோக்கல் பாடிக்கு ஒரு டேக்ஸ் கொடுப்பாங்க. ஒரு நுழைவு டோல்கேட்டுக்கு போனால் அங்கே பணம் கொடுப்பாங்க. இதுக்கெல்லாம் கணக்கு கொடுத்துட்டு பணத்தை பெற்றுக்கொள்கிற, அது வசூலாகிற பணத்தில் கழித்து கொண்டு கட்டுகிற முறை அதில் இருக்குது. ஆனால் இதில் இல்லை, அந்த மாதிரி ஒரு ஏற்பாடு இல்லை. அது மாதிரி செலவினங்களுக்கு என்ன செய்வது என்பதில் சில நெளிவு சுழிவு தன்மையை நிர்வாகம் கடைபிடிக்கிறது. அதனால் இந்த புகாருக்கு இடமளிக்கப்படுகிறது. இந்த புகார் வராமல் தடுக்க வேண்டும் என்பதுதான் தொழிற்சங்கத்தின் நிலை.
இப்ப நடைமுறையில இருக்கா அந்த மாதிரி இருக்கா?
எல்லா காலங்களிலும் இருந்திருக்கிறது. பழனிசாமி காலத்தில் அதிகமாக இருந்தது, இப்போது குறைவாக இருக்கிறது.
ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, ஏடிஎம்கே காலத்துல நடந்த தவறு நாங்க எதுக்கு கட்சி சமக்கணுமா அப்படின்னு ஊழல் சம்பந்தமா பேசியிருக்காங்க.
அந்த FIR copy 41 FIR copy இருக்கு இல்லைங்களா? அதுல பெரும்பான்மையா இருந்தது வந்து ஒரு பழனிசாமி காலத்துல போடப்பட்ட லஞ்ச ஒழிப்புத்துறையால் போடப்பட்ட எஃப்ஐஆர்கள் தான். அதனால அந்த வார்த்தையை
அரசின் லஞ்ச ஒழிப்பு துறையால் போடப்பட்ட எஃப்ஐஆரை தவிர அமலாக்கத்துறை போட்ட எஃப்ஐஆர் ஒன்றும் கிடையாது. அதுவும் பழனிசாமி காலத்தில் போடப்பட்டது தான், ஏடிஎம்கே கால ஆட்சியில் போடப்பட்டது தான். அது அரசியல். இப்போ எங்களுக்கு பணியாளருக்கு நாங்கள் அந்த கட்சி சார்ந்த அரசியலாக அதை சிந்திக்கல. இப்போ எங்களுடைய பணி நிரந்தரத்திற்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்? பணி நிரந்தரம் செய்து கேரளாவை போல மதுபான கடைகளை நடத்தி அவர்களுக்கு ஒரு நியாயமான ஊதியமும் ஒரு பணி பாதுகாப்பும் ஓய்வூதியமும் இருக்குமானால் தவறுகள் நடந்தால் அரசு பணியாளர்களுக்கு எப்படி நடவடிக்கை எடுக்கிறீர்களோ அப்படி ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க முடியும். அதெல்லாம் இல்லாமல் பொதுவாக இந்த 10 ரூபாய் விஷயத்தையே பேசிக் கொண்டிருப்பது பணியாளர்களை ஏமாற்றுவது, சமூகத்தை ஏமாற்றுவது, ஒட்டுமொத்த மக்களையும் ஏமாற்றுவது.
அதிமுக காலத்துல அதிகமா இருந்துச்சு, திமுக காலத்துல கம்மியா இருக்குன்னு.
அப்ப அமலாக்கத்துறை வந்து ரைடு பண்ணிருக்கிறது வந்து சாத்தியம் தானே? இல்லாததை அவங்க பண்ணல இல்லை.
எம்ஆர்பி எக்ஸஸ் விற்பனைக்காக அமலாக்கத்துறை வரவில்லை. ஊழல் முறைகேடு நடந்தது என்ற பெயரில் வந்தது. ஊழல் முறைகேடு நடந்ததற்கான எந்த ஆதாரங்களும் இதுவரை அமலாக்கத்துறை காட்டவில்லை. அது முற்றிலும் அரசியல் நோக்கத்தோடு பழிவாங்கும் உணர்ச்சியோடு செய்யப்பட்டது.
அப்ப நம்மளே பார்க்குறோம், விடிய விடிய வந்து அரசு மதுபான கடையில இருக்கிற சரக்குகள் விடிய விடிய சிட்டிங்ல விற்கிறாங்களே, அது எப்படி உங்க ஊழியர்கள்ல இருந்து வெளியில போகுது?
அரசு மதுபான கடைகளில் எப்போது மது விற்கலாம், எப்போது கடை மூட வேண்டும் என்பதற்கான தெளிவான அரசாணை வெளியிடப்பட்டிருக்கிறது. நிர்வாக உத்தரவு இருக்கிறது. காலையில் திறப்பதற்கான நேரமும் மூடுவதற்கான நேரமும் தவிர மற்ற நேரங்களில் கடை திறந்திருந்தாலோ அல்லது உரிமம் பெறாத மதுபான கூடங்கள் பார் அங்கே விற்பனை செய்தாலோ சட்டப்படி ஒடுக்க வேண்டியது அரசாங்கத்தின் கடமை. அப்படியான புகார்கள் வந்தால் ஊடக நண்பர்கள் உங்கள் உள்ளூரில் இருக்கிற காவல்துறைக்கு புகார் செய்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அது நிர்வாகம் செய்கிற தவறு அல்ல, சட்டவிரோத கும்பல், சமூக விரோத கும்பல் செய்கிற தவறு.
உங்க பேர் பொறுப்பு.
நா. பெரியசாமி, மாநில தலைவர், தமிழ்நாடு TASMAC பணியாளர் சங்கம், AITUC.
Ex-MLA.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SAANDROR KURAL பக்கத்தை ஃபாலோ.